மே மாதம் 29ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 98:1. எங்கள் அன்பு பிதாவே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி கூறுகின்றோம் அப்பா. கடந்த இரவிலே நீர் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நல்லதொரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்காகவும் உம்முடைய அன்பிற்காகவும் கருணைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. அவர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்கள் குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்னை மரியாளே, உம்மையே நாங்கள் மகனிடம் நீர் எங்களுக்கு பரிந்து பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக தகப்பனே, நீர் செய்கின்ற அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி இயேசுவே. ஒவ்வொரு நிமிடமும் எங்களை கருவிழி போல் எங்களை பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசிர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே இத்தனை வருட காலமாக நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி அப்பா. அவரை வருகின்ற காலங்களிலும் தகப்பனே அவர்கள் உம்மையே ஆண்டவரை எப்போதும் முன்னிலைப்படுத்தி உம்முடைய ஆசீர்வாதத்தோடும் அருளோடும் அவர்கள் செய்கின்ற எல்லா வேலைகளையும் அவரை நீரே கூடவே இருந்து ஆசீர்வதித்தருளும். எப்போதும் அவரை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் உள்ள பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக. அன்பு தகப்பனே, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. அவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை துணையை கொடுத்து என்றும் எப்போதும் அவரை திருச்சபைக்கு ஆண்டவரை உகந்த பிள்ளைகளாகவும் ஒரு திருக்குடும்பமாகவும் மாறுவதற்கு நீர் அவர்களை அவரை ஒவ்வொரு நாளும் அவரை ஆசீர்வதித்தருளும் அப்பா. இளைஞர்களை இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே வேலைக்காக ஆண்டவரை அங்கும் இங்குமாக அலைந்து திரிகின்ற அந்த மக்களுக்கு தகப்பனே நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுத்து கடவுளுக்கு பிரியமான காரியங்களை அவர்கள் ஈடுபடுவதற்காக நீர் உதவி செய்தருளும். ஆண்டவரே, உம்முடைய இறை ஞானத்தில் அவர்கள் வளரும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, கல்லூரியிலே சேருவதற்காக ஆண்டவரே பல நேரங்களில் ஆண்டவரே நல்லதொரு கல்வியை தேர்ந்தெடுக்க முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு தெளிந்த மனதை கொடுத்து சரியான ஆண்டவரே கல்விகளை அவர்கள் கற்பதற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் கொடுப்பீராக.
எல்லா பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடும் கவலையோடும் ஆண்டவரை ஜெபிக்கின்ற இந்த பெற்றோர்களுக்கு கண்ணீரை துடைத்து தகப்பனே அப்பா அந்த வீட்டில் தகப்பனே உண்மையான சமாதானம் நிலவும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, சிறையில் ஆண்டவரை அடைக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணமாக்கி இயேசுவே அவர்களுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து ஆண்டவரே அவரை முற்றிலும் ஆண்டவரை மாறுபட்டு ஆண்டவரே இன்னதொரு வாழ்க்கை இருக்குது என்பதை அவர்கள் உணர்ந்து தகப்பனே அவர்களுடைய தவறுகளை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு சரியான நீதியை கொடுக்கும்படியாக ஆண்டவரே ஒரு விடுதலை நாயகியாகிய உம்மிடம் ஆண்டவரை நாங்கள் கேட்டுக்கொண்டுகின்றோம் அப்பா. ஆண்டவரே நீர் ஒருவரே ஆண்டவரே எல்லாவற்றையும் ஆண்டவரே தெரிந்து கொண்டிருக்கின்றீர் அப்பா. அப்பா நீரின்றி நாங்கள் ஒன்றுமில்லை இயேசுவே. ஒரு மனிதர்கள் என்பதற்கு முன்பாகவே தகப்பனே அப்பா எங்களை குறித்து நீர் திட்டம் வைத்திருக்கின்றீரே. அந்த திட்டத்தை ஆண்டவரே சரியான நேரத்தில் தகப்பனே நாங்கள் பயன்படுத்துவதற்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் ஆற்றலையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா நாங்கள் தங்குகின்ற வீடுகளிலே, வேலை செய்கின்ற இடங்களிலே, அப்பா எல்லா இடங்களிலும் இயேசுடைய பரிசுத்த ரத்தம் தெளிக்கப்பட்டு என்றும் எப்போதும் ஆண்டவரே சுத்திகரிக்கப்படுவதாக. எல்லா பாவ நாட்டங்களிலிருந்து ஆண்டவரே எங்களை முற்றிலும் விடுவித்தருளும். ஒரே நாங்கள் ஆண்டவரே பாவத்திற்கு அடிமையாகாதபடிக்கு இயேசுவே உம்முடைய ஆண்டவரே இரத்த கோட்டைகளை வைத்து மறைத்துக் கொள்வீராக. அப்பா சாத்தான் எங்களை எப்போது விழுங்கலாம் என்று ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே காத்து கொண்டிருக்கின்றான். அப்பா சாத்தானின் பிடியில் ஆண்டவரே எங்கள் சிக்காதபடிக்கு இயேசுவே நீர் எங்களை மறைத்துக் கொள்வீராக. அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே எல்லா பொருளாதார வசதிகளையும் ஒரே நீரை பெற்று கொடுப்பீராக. ஒரே வீடுகளிலே ஆண்டவரே சண்டை சச்சரவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே ஒவ்வொரு கணவன் மனைவிகளுக்கும் ஆண்டவரே இடையில் இருக்கின்ற இந்த விரிசலை ஆண்டவரை நீக்கி தகப்பனே அப்பா உண்மையான ஆண்டவரை ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவரை விட்டு கொடுத்து உண்மையான அன்போடு அந்த ஆண்டவரை அவர்கள் வளர்வதற்கும் பிள்ளைகளையும் சரியான விதத்தில் வளர்ப்பதற்கும் தேவையான ஞானத்தை கொடுப்பீராக. அப்பா எல்லா ஆண்டவரே தேவையற்ற காரியங்களை ஆண்டவர்கள் எடுத்து போட்டு தகப்பனே உண்மையான ஆண்டவரே கடவுளை நாங்கள் நேசிப்பதற்கும் அவரையே நாங்கள் இறுக பற்றி பிடிப்பதற்கும் தகப்பனே நீர் எங்கள் ஒவ்வொருவருடைய ஆண்டவரே உள்ளத்திலும் தகப்பனே உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் தருவீராக. அன்பு தகப்பனே, நீரே எங்களுக்கு ஆண்டவரே எல்லா விதத்திலும் தூயதா ஆண்டவரே கூடவே இருந்து எங்களை ஆண்டவரே பரிசுத்தப்படுத்துகின்றவர் நீர் ஒருவரே அப்பா. அப்பா நாங்கள் பரிசுத்தத்துக்கு களங்கம் பண்ணாதபடிக்கு இயேசுவே நீர் எங்களை மறைத்து ஆண்டவரே எங்களை வழி நடத்தும். நீரே எங்களுக்கு தஞ்சமாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உன் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.